தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். மே மாதம் நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. இன்று மதியம் கவனமாக இருங்க. வடமேற்கு வெப்பக்காற்று தற்பொழுது அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது நம்ம தமிழகம் நோக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அதிகமான ஒரு வெப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வட இந்தியா மற்றும் ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் உயர்ந்த உயர்ந்த வெப்பத்தை, தரை வெப்பத்தை அப்படியே கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படுகிறது. இதனால் இன்று மதியம் ஏகப்பட்ட இடங்களில் ஏகப்பட்ட மாவட்டங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். ஆனால் அந்த நூறு செல்சியஸ், அதாவது இந்த நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டெல்லாம் அதிகமாக பதிவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட தமிழக மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அங்கே தான் அதிக அளவில் அப்படியே நுழைந்து வருகிறது. அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ டெல்டா வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மதியம் அதிகமான வெப்பநிலை காணப்படலாம். இன்றைக்கி வந்து இந்த இருபது மாவட்டங்கள் மேலே பத்து பதினஞ்சு மாவட்டங்கள் மேலே ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகுது. தயவு செய்து கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்ட மக்கள் இன்று முதல் கவனமாக இருங்க. வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான மழையும் இருக்குது, அதிகமான ஒரு வெயிலும் காத்திருக்கு. தயவு செய்து கவனமாக இருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழைப்பொழிவு தான். மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க, நான் வந்து விரிவாக சொல்லியிருக்கேன். அதாவது அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கி வந்து வந்த நேற்று வந்து வடமேற்கு வெப்பக்காற்று துளி கூட வராமல் இருந்தது. அதனால் அதனால் இது வந்து மழை வந்து பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன என்ன பண்ணுதுன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களில் சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பரவலான மழைக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா மேற்கு திசை காற்றும் வடமேற்கு வெப்ப காற்றும் கடல் காற்றும் சந்திக்க போது இதனால் இந்த காற்று வந்து நுழையணுங்க. சரியான நேரத்தில் நுழைஞ்சுன்னா மழை வந்து அதிகமாக கொடுக்கும். நேற்று வந்து ஆறு மணிக்கு மேலே காற்று நுழையுது, தென்றல் காற்று. ஸோ இது வந்து இந்த கடல் காற்று சரியான நேரத்தில் நுழையணும், அப்போ தான் மழை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சீக்கிரமாக கடல் காற்று நுழைச்சுன்னா அதிகமான மழை தான். நம்ம சொன்னதை விட அதிகமான மழையெல்லாம் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து கனமழை என்று சொன்னால் அந்த க ச கடல் காற்று சீக்கிரம் நுழைஞ்சால் அது வந்து மிக கனமழை கூட கொடுக்கலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வட உள் மாவட்டம் மற்றும் டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டங்களில் நீங்கள் வந்து பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் இந்த பாலக்காடு கணவாய் பகுதியெல்லாம் அதிகமான மழை இருக்குது இன்றைக்கி. நாளைக்கெல்லாம் அதிகமான ஒரு டாப்பான மழை தான். இன்றைக்கே பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று முதல் அதிகரிக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு ஆந்திராவில் இருந்து கூட மழை வரலாம், அதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திராவுடைய வடக்கு ஆந்திராவில் ஒரு மழை மேகம் உருவாகி இருந்துட்டு இருக்குது. அதுவும் வரக்கூடிய மணி நேரங்களாக இருக்கக்கூடிய வெப்பத்தை, தரை வெப்பத்தை பயன்படுத்தி மதியம் நேரமாக அப்படியே அங்கங்கே மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேகமாக மாற்றி அப்படியே நம்ம தமிழை நோக்கி கொண்டு வரலாம் வடமேற்கு வெப்பக்காற்று. இன்று மதியம் கவனமாக இருங்க. அதிக அதிகமான வெப்பநிலையும் அதிகமான மழை பொழிவும் இன்று முதல் பரவ பரவலாக எதிர்பார்க்கலாம். இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமான மழை தரலாம் வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. தயவு செய்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்ட மக்களும் இன்று முதல் கவனமாக இருக்க வேண்டும். வடமேற்கு வெப்பக்காற்று இன்று முதல் வருகை தந்துவிட்டது. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யலாங்க, வாய்ப்பு அதிகமாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு ஆந்திராவிலிருந்து மழையை உண்டு பண்ணி நம்ம தமிழகம் நோக்கி அனுப்பப்படும் வடமேற்கு வெப்பக்காற்று. இந்த ஓங்கோல், நெல்லூர், அதே போல் இந்த கர்னூல், திருப்பதி, வடக்கு ஆந்திரா, ஹைதராபாத்து, அதே போல் இந்த கம்மம், விஜயவாடா, வரங்கல், இந்த பெல்லாரி, இந்த ஆந்திராவில் ஒரு மலை மேகம் உருவானால் அது கண்டிப்பாக தெற்கு நோக்கி தான் திரும்பும். அதாவது தெற்கு நோக்கி என்றால் நம்ம தமிழகம் நோக்கி வருங்க. அதாவது இப்போ ஹைதராபாத்தில் மழை உருவானாலும் சரி, கர்னூலில் மழை உருவானாலும் சரி, வடக்கு இந்த ஆந்திரா மற்றும் இந்த வடக்கு கர்நாடகாவில் மழை உருவானாலும் சரி, இந்த வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணும்னா அந்த மழை மேகத்தை வடமேற்கு வெப்பக்காற்று வடக்கு பதிகில மழை உருவாக்கி அதை அப்படியே தெற்கு நோக்கி கொண்டு வரும். தெற்கு நோக்கி என்றால் நம்ம தமிழகத்தில் அப்படியே கொண்டு வரும். நிச்சயமாக அதிகமான மழை இருக்கின்றன. யாரும் தயவு செய்து கவலைப்படாதீங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து அதிகமான வெப்பநிலையும் பதிவாக போகுது. அதே நேரத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று மதியம் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை கொடுக்க போகுதுங்க. இன்று மதியம் கவனமா இருங்க. வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் மேற்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெயில் காணப்படுங்க, அது உறுதி. வெயிலுக்கு பின் மழை தான் ஒரு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வெயிலுக்கு பின் மழை வருமா வராதா, எல்லாருமோட எதிர்பார்ப்பும் அதான். சார் இப்போ வந்து வெயில் வந்து அதிகமாக அடிக்குது சார், ஆனால் பார்த்தீங்கன்னா மழையும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. நீங்களும் சொல்கிறீங்க மழை வருங்கிறீங்க, ஆனால் அது அது வந்து வர மாட்டேங்குது. இதற்கெல்லாம் என்ன காரணம், ஏன் மழை வர மாட்டேங்குது? எல்லாரும் எல்லாருடைய கேள்விகளுக்கும் நான் வந்து ஒரு தீர்வு சொல்கிறேன், கேளுங்க. அதாவது எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குங்க. நேற்று வந்து அதிகமான வெப்பநிலை பதிவானது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நேற்று வந்து என்ன நடந்துச்சுன்னா காற்று நுழையவில்லை. அதாவது கடல் காற்று எப்போதுமே இந்த கடல் காற்று ஈரப்பதம் இந்த காற்று சீக்கிரமாக ஒரு மதியம் நுழையணும். மதியம் ஒரு இரண்டு மணிக்கு மூன்று மணிக்கு கரெக்டாக ஒரு மூணு மணி நாலு மணிக்குள்ளே நுழைஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதிகமான மழைங்க. அது எப்படின்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று மதியமே அது வந்து ஒரு மேகமாக மாறிவிடும். அந்த வடமேற்கு வெப்ப காற்றும் நம்ம தமிழகத்தில் உயர்ந்த தரை வெப்பம் அதுதான் அந்த கோடை மழைக்கு ஒரு சாதகம். அதாவது ஒரு மேகமாக போய் அப்படியே வானத்தில் அப்படியே உருவாக தொடங்கும். அந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு தான் இந்த காற்று உள்ளே போகணும். அதாவது இந்த கடல் காற்றுன்னு சொல்லுவாங்க. இந்த க இந்த கடல் காற்று தான் உள்ளே போய் அது அந்த அந்த மழை மேகத்தை தீவிரப்படுத்தி மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மழை மேகமாக மாற்றணும். நேற்று வந்து அப்படி மாற்றப்படவில்லை, இன்னைக்கு வந்து மாற்றப்படலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. நேற்று போல் இருக்காது, இன்னைக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா?
சீக்கிரமாக மழை வந்து தீவிரப்படுத்தலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வட வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. சென்னைக்கெல்லாம் மழை இருக்கு இன்னைக்கு. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, வட மாவட்டங்கள் உள்ளே மழை எதிர்பார்க்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக வட மாவட்டங்கள் வ- வட தமிழகம் முழுவதும் அதிகமான மழை இருக்குது. அதே போல் புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் கடலோரத்தில் கூட மழை உருவாகலாம் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் உள்பகுதி திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வடக்கு டெல்டாவில் கண்டிப்பாக அதிகமான மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. மதுரை, ராஜபாளையம் மற்றும் மதுரை மாவட்டம் முழுவதும், ராமநாதபுரம் மாவட்டங்கள் முழுவதும், பரமக்குடி, காரைக்குடி மற்றும் மானாமதுரை, ராஜபாளையம் மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறையில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. அதே போல் தேனி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி சற்று பரவலாக மிக நீண்ட பரவலாக கூட மழை பெய்யலாம். என வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமான ஒரு மழை கொடுக்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் இந்த கர்நாடக எல்லையோரத்தில் மழை கண்டிப்பாக இருக்குது. இன்னைக்கு நேற்றையும் இன்னைக்கு நேற்றைய மழை பொழிவும் இன்னைக்கு சேர்த்து பெய்யலாம், கவனமாக இருங்க. சேலம் மாவட்டம் அதே போல் ஆத்தூர், பெரம்பலூர், அரியலூர், கரூர் மாவட்டம், நாமக்கல், நாமக்கல், கரூர் அதிகமான ஒரு மழை இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து கரூர் மாவட்டம், நாமக்கல், ராசிபுரம், சேலம், மேட்டூர் மற்றும் தாராபுரம், அரவங்குறிச்சி கவனமாக இருங்க. மேற்கு உள் மாவட்டங்களில் வடமேற்கு வெப்பக்காற்று வந்து வர வந்து கொண்டிருக்கிறது. இதனால் சீக்கிரமாக மழை உருவாகலாம். சேலம், நாமக்கல், ராசிபுரம் அதே போல் கரூருக்கெல்லாம் அதிகமான மழை எச்சரிக்கை இருக்குது. திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் இன்று முதல் மழை வந்து அதிகரிக்க போகிறது வடமேற்கு வெப்பக்காற்றால். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கு. என்ன என்ன பண்ணுதுன்னா, இப்போ வந்து இந்த ஹைதராபாத்துக்கு வடக்கே ஒரு மலை மேகம் உருவாகிட்டு இருக்கு. அதே போல் ராமகுண்டம், வரங்கல், கம்மம், விஜயவாடா, காக்கிநாடா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைமேகம், ஒரு சிறிய மலைமேகம் அப்படியே திட்டு திட்டாக உருவாகிட்டு இருக்கு. அந்த மலை மேகமும் அப்படியே ஹைதராபாத்தை நோக்கி வந்து அதை அப்படியே கர்னூல் நோக்கி, அதாவது திருப்பதி நோக்கி திரும்பலாம். அதே போல் ஒங்கோலு, நெல்லூரையும் கடந்து அதை அப்படியே சென்னை நோக்கி வரலாம். எதற்கும் வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. தெற்கு ஆந்திராவிலிருந்து இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து சில நாட்களாக எதிர்பார்த்தோம், அது வந்து வராமல் இருக்குது. இன்று முதல் தெற்கு ஆந்திராவிலிருந்து மழை வரலாம். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று கொஞ்சம் ஃபோர்ஸாக நுழையுது. இதனால் வடமேற்கு வெப்பக்காற்று இந்த கர்நாடகா அதே போல் ஆந்திராவில் மழை மேகத்தை கடத்தி கொண்டு நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படலாம். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ அப்படி தான் வந்துகிட்டு இருக்கு. எனவே வடமேற்கு வெப்பக்காற்று ஆந்திராவில் பெய்யக்கூடிய மழையும் அப்படியே கடத்தி கொண்டு நம்ம வட தமிழகத்தை குவிக்க வந்த வந்து சேரலாம். கவனமாக இருங்க. வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழைக்கான சாதகம் அதிகமாக இருக்கின்றன. கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதிகமான ஒரு அனல் காற்று, அதிகமான ஒரு வெப்பக்காற்று கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னாடி சொல்லிட்டோம், வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே நம்ம தமிழகத்தில் அதிகமான மழையும் பதிவாகும். ஆனால் மழை வருவதற்கு முன்னாடி அதிகமான ஒரு வெயிலும் காணப்படும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அறிவித்தபடி நடக்குது, சரிங்களா?
எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கின்றன. திருச்சி, தஞ்சாவூர் மழை எதிர்பார்க்கலாம். சேலம் கண்டிப்பாக இந்த சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட உள் வட தமிழக உள்பகுதி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, போலூர், அரூர், கோயமுத்தூர், பொள்ளாச்சி மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டம் பெரும்பாலும் இன்றைக்கி வந்து மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழை இருக்கின்றன. பரவலாக கூட மழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை போய் செக் பண்ணுறங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களும் முழுவதும் மழை கிட்டத்தட்ட உறுதியாகவே தெரிகிறது. மழை பெய்யும் பொழுது கவனம் கவனம் தேவை. நிச்சயமாக மழை பெய்யும் போது அதிகமான சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். அதே போல் இந்த வடமேற்கு வெப்பக்காற்று அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்றை உருவெடுக்கலாம். வடமேற்கு வெப்பக்காற்று தான் மழை மேகத்தையும் உரு உரு உண்டு பண்ணும். அதே நேரத்தில் அந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் சூறாவளி காற்றாக கூட மாறும். எனவே தயவு செய்து வடமேற்கு வெப்பக்காற்று வ வருகிறது, இதனால் அதிகமான மழை இருக்கின்றன. வட மாவட்டம், டெல்டா தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை பரவலாக எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு இன்று முதல் மழை பொழிவு அதிகரிக்கிறது. நேற்றைய விட நேற்றைய விட அதிகமான மழை இன்னைக்கு பதிவாகும். நன்றிங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை செக் பண்ணுறோங்க. நன்றி.